போலீஸ் எஸ்ஐ பணிக்கான தேர்வில் வந்து குளறுபடி நடந்துள்ளதை வெளிக்கொண்டு வந்ததன் காரணமாக தன் அறைக்கு தீ வைத்து என்னை கொல்ல சதித்திட்டம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து ஒரு நாச வேலை கிடையாது, கரண்ட்டு வந்து இது ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக விசாரணை நடத்தி அதை முடிச்சிருக்காங்க. இது சரியான முறையில் விசாரிக்கலை, இதில் வந்து சில தவறுகளை நான் சுட்டி காட்டினதுனால என்ன எய்ம் பண்ணி தான் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி டிஜிபி கிட்ட ஒரு எக்மோரில் பழைய கமிஷன் ஆஃபீஸ் வளாகத்தில் யூஎஸ்ஆர்பி ஆஃபீஸ் மட்டும் இல்லை, சிபிசிஐடி ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. சென்னை ஈஸ்ட் ஜோனோட ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, போலீஸ் மியூசியம் அந்த வளாகத்தில் தான் இருக்குது. அங்கே வந்து எப்போதுமே போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். யாரும் வந்து அவ்வளோ ஈஸியில் உள்ள நுழைஞ்சு எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தால் இன்றைக்கி இருக்க சூழலில் தேர்வர்களே ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அந்த செலெக்ஷனே ஆகலை, அப்பமே ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ தவறு நடந்திருந்தால் எத்தனை பேர் ஹைகோர்ட்டுக்கு போயிருப்பாங்க?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி திரு rajaram அவர்கள். வணக்கம். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
போலீஸ் எஸ்ஐ பணிக்கான தேர்வில் வந்து குளறுபடி நடந்துள்ளதை வெளிக்கொண்டு வந்ததன் காரணமாக தன் அறைக்கு தீ வைத்து என்னை கொல்ல சதித்திட்டம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் டிஜிபியாக இருக்கக்கூடிய kalpana nayak அவர்கள் இப்போ வந்து அவருங்க சர்வீஸில் தான் இருக்காங்க. இன்னும் 8 ஆண்டுகளுக்கு மேலே அவங்களுடைய ஓய்வு காலம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்படி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைப்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் மட்டுமல்லாத காவல்துறைக்குள்ளும் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. முழு விவரங்கள் என்ன?
அதாவது திருமதி kalpana nayak அவங்க வந்து ஒரு டைரக்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவங்க கணவரும் ஒரு டைரக்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் வேறு மாநிலத்தில் வேலை பணிபுரிகிறார். இந்த மேடம் வந்து இங்கே தான் தமிழ்நாடு கேடறவங்க. இவங்க வந்து ஏற்கனவே வந்து ஜெயலலிதா மேடம் அவங்க ஆட்சியில் இருந்தப்போ பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி தமிழ்நாடு சிறப்பு காவல் பிரிவு இருக்கு இல்லையா, அதில் ஒரு பட்டாலியன் ஓப்பன் பண்ணாங்க. லேடி கான்ஸ்டபிள்ஸ் அப்படி வச்சு ஒரு பட்டாலியன் ஒரு 1000 பேரை வச்சு அதுக்கு வந்து இவங்களை வந்து கமாண்டண்ட்டாக போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பல பணிகள் அவங்க தமிழ்நாடு கேடரில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சிலை கடத்தல் பிரிவு, சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் இப்போ ஏடிஜிபியாக இருக்காங்க. இதுக்கு முன்பு இந்த USRB uniform services recruitment board அதில் வந்து மெம்பர் செக்ரட்டரியாக இருந்தாங்க. இவங்களுக்கு மேலே அதுக்கு வந்து மேலே ஒரு அதிகாரி இருக்காங்க.
அந்த போர்டுக்கு அவங்க சேர்மன். இவங்க வந்து அதில் மெம்பர் செக்ரட்டரி. இன்னும் நிறைய ரேங்க்ஸ் இருக்காங்க. ஒரு 750 சப் இன்ஸ்பெக்டர்ஸ் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு அது நடந்தது. நடந்து அந்த பட்டியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் அந்த இட ஒதுக்கீடு படி பண்ணியிருக்கணும், அதில் சில இட ஒதுக்கீடு படி இல்லாமல் சில குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறத இவங்க இந்த மேடம் Kalpana Nayak வந்து அவங்க சொன்னதாகவும், அதன்படி அது அந்த பட்டியலை வந்து திருத்தி அமைக்கப்பட்டதாகவும், இதுக்கிடையில் வந்து அந்த தேர்வுக்கு ஆஜரான சிலர் வந்து ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டு அந்த பட்டியலை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரிட்டு போட்டு அதன் பேரில் ஹைகோர்ட் வந்து தலையிட்டு இவங்களோட விளக்கங்களை கேட்டு அவங்க சில டைரக்ஷன்ஸ் கொடுத்து அதுபடி அந்த பட்டியல் வெளியிடப்பட்டது. 3/10/24 வெளியிடப்பட்டது. இதில் 29 ஜூலை 2024 அன்னைக்கு தான் அந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. இவங்க Kalpana Nayak மேடம் அவங்களோட ஆஃபீஸில் ரூமில் வந்து அவங்க ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஃபோன் வந்ததாகவும் உங்கள் ரூமில் வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நீங்கள் ஆஃபீஸுக்கு வர வேண்டாம், எல்லாம் அணைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்க அதுக்கு முன்னாடி ஆஃபீஸுக்கு வந்துட்டாங்க. வந்து பார்க்கல ஆஃபீஸ் எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ தீயணைப்புத்துறையிலேருந்து வந்து அணைச்சி எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து எப்படின்னா, அது சிட்டி லிமிட்டில் வருது. பழைய கமிஷன் ஆஃபீஸ் இருக்குது இல்லையா, அங்கே சிபிசிஐடி ஆஃபீஸ் இருக்குது, அதில் தான் யூஎஸ்ஆர்பி ஆஃபீஸும் இருக்குது, யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆஃபீஸில். அதில் இவங்க ரூமில் தான் தீ பிடிச்சது. ஸோ சிட்டி லிமிட்னால சிட்டியிலேருந்து சிசிபி அவங்க வந்து அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் ஒரு ஏடிசி, அதாவது ஏடிஎஸ்பி ரேங்கில் உள்ள அதிகாரி வந்து அந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க. சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்லாம் வந்திருக்காங்க. வந்து விசாரித்து எல்லாம் இது பண்ணி அதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து வந்து ஒரு நாச வேலை கிடையாது, கரண்ட்டு வந்து இது ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக விசாரணை நடத்தி அதை முடிச்சிருக்காங்க. இதுக்கு இடையில் மேடம் வந்து அதிலிருந்து ஒரு 15 நாள் கழிச்சு ஆகஸ்ட் 15, 2024 இது சரியான முறையில் விசாரிக்கலை, இதில் வந்து சில தவறுகளை நான் சுட்டி காட்டினதுனால என்ன எய்ம் பண்ணி தான் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி டிஜிபி கிட்ட ஒரு புகார் ஹோம் செக்ரட்டரிட்ட கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து விசாரணையில் இருக்குன்னோம் அப்படின்னு சொல்லி டிஜிபி அறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போது கிட்டத்தட்ட 6-7 மாதம் ஆகிப்போச்சு சம்பவம் வந்து அவங்க புகார் கொடுத்து.
இந்த சம்பவம் நடந்து.
அதுக்கப்புறமா இப்போ வந்து ஹிந்து நிருபர் அந்த அம்மாவை கான்டாக்ட் பண்ணி கேட்டதாகவும் நடவடிக்கை சரியாக எடுக்கப்படலை அப்படின்னு அவங்க சொன்னதாகவும் தகவல்கள் கசியப்பட்டிருக்கு. அதன் பேரில் டிஜிபி நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. யூஎஸ்ஆர்பிலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டிஜிபி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து சம்பவம் நடந்தது உண்மைதான், ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது உண்மைதான், அவங்க புகார் கொடுத்ததும் உண்மைதான், அதன் பேரில் வந்து நாங்கள் வந்து விசாரிக்க சொல்லி அது வந்து போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சிசிபி அதில் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து விசாரணையில் இது வரைக்கும் தெரிஞ்சதில் வந்து அது வந்து நாச வேலையை காரணம் இல்லை, இது தீ விபத்து தான் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காகவும் விதமாக சொல்லப்பட்டிருக்கு. இவங்க கொடுத்த மனு விசாரணையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ்ஆர்பியிலேருந்தும் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த விஷயம் வந்து சிலரால் ஹைகோர்ட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டு, அதாவது அதில் போட்டியாளர்களால் எடுத்து செல்லப்பட்டு ஹைகோர்ட்டு சில விளக்கங்களை கேட்டு அந்த விளக்கங்களை இவங்க வந்து சரியாக கொடுத்து அதன் பேரில் அங்கே அவங்க உத்தரவுப்படி தான் நாங்கள் பட்டியலை வெளியிட்டோம், இதில் எந்த தவறும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். இதில் வந்து உங்களோட சந்தேகங்கள் இருக்க கேளுங்க.
ஏடிஜிபியாக வந்து பெரிய பதவியில் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப அவங்களுடைய அலுவலகத்தில் வந்து எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வந்து இருந்திருக்க முடியும்?
அதாவது மின்கசிவு எங்கே தான் ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஷார்ட் சர்க்கியூட்டு எப்படியும் ஏற்படலாம், ஹை வோல்டேஜ் ஏற்படலாம். அதுக்கு விசாரணை நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. அதோட முடிவில் தான் அது நாச வேலை காரணமாக இல்லைன்னா இதை மாதிரி ஷார்ட் சர்க்கியூட் தான் காரணமாக அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனால் டிஜிபி அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி சமாச்சாரம், இது நாச வேலை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த வளாகத்தில் பழைய கமிஷன் ஆஃபீஸ், எக்மோரில் பழைய கமிஷன் ஆஃபீஸ் வளாகத்தில் யூஎஸ்ஆர்பி ஆஃபீஸ் மட்டும் இல்லை, சிபிசிஐடி ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. சென்னை ஈஸ்ட் ஜோனோட ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, போலீஸ் மியூசியம் அந்த வளாகத்தில் தான் இருக்குது. அங்கே வந்து எப்போதுமே போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், கார்டு இருக்கும், போலீஸ் கார்டு இருக்கும். அதனால் யாரும் வந்து அவ்வளோ ஈஸியில் உள்ளே நுழைஞ்சு எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இது நம்ம நேரடியாக பார்க்கல, அந்த இடத்துல உள்ள வாய்ப்புகளை வச்சு சொல்கிறேன். நிச்சயமாக வேறு யாரோ உள்ளே புகுந்து நாச வேலை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் அவ்வளோ ஈஸியாக நடக்க முடியாது அந்த இடத்துல. ஏன்னா அது க்ளோஸ்டு ஏரியா, போலீஸ் கார்டு வேறு இருக்குது, வேறு காவல்துறை அலுவலர்களும் அங்கே இருக்குது. அது காலையில் நடந்ததாக சொல்கிறாங்க. அந்த காலை டயத்தில் எல்லா ஆஃபீஸுமே திறந்திருக்கும். எல்லா, அதாவது போக்குவரத்து நிறைய இருக்காங்க. உள்ளே வந்து காவலர்கள் லெவல்லையே, அதிகாரிகள் லெவல்லையே நிறைய பேர் அங்கே இருப்பாங்க அந்த சமயத்தில். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க அந்த சமயத்தில். அப்படி ஒரு இடத்துல வந்து நாச வேலையாக யாராவது வந்து பண்ணிவிட்டு அது ஒரு போலீஸ் அலுவலகத்தில் போகணும் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் விசாரணை அதிகாரி அவங்களோட முடிவு அவங்க கண்டுபிடிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சொல்லப்பட்டதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ADGP Kalpana Nayak அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் கருதுறேன். ஏன் அப்படின்னா, எஸ்ஐ தேர்வு பணியாக இருக்கட்டும், அப்புறம் சீருடை பணியாளர்கள் விஷயமா இருக்கட்டும், அதாவது காவலர்கள் எடுக்கிற அந்த விஷயமா இருக்கட்டும், இந்த தேர்வு பணிகள் எல்லாமே வந்து எப்படி நடக்குது, காவல்துறையில் ஆட்சேர்ப்பு பணி வந்து எப்படி நடக்கும், அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒரு போர்டு நியமிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு சேர்மன் இருப்பாங்க, அவங்க டிஜிபி அந்த ரேங்கில் இருப்பாங்க. அந்த சமயத்துலேயும் ஒரு டிஜிபி ரேங்கில் மேடம் சீமா அகர்வால் அவங்க தான் இருந்திருக்காங்க. அதற்கு கீழே பல பல ரேங்கில் இருப்பாங்க. Up to rank of inspector SI வரைக்கும் கூட இருப்பாங்க. மெம்பர் செக்ரட்டரி அப்படிங்கிற போஸ்ட்டில் இவங்க ADGP Kalpana Nayak மேடம் இருந்திருக்காங்க. இவங்களோட இது என்னென்னா, காவலர் தேர்வு மட்டும் இல்லை, காவலர் தேர்வு, எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐஸ் ரெக்ரூட்மெண்ட்டு, அதே மாதிரி சிறைத்துறை, தீயணைப்புத்துறை, இது மாதிரி இந்த யூனிஃபார்ம் போகக்கூடிய சர்வீசஸ் இருக்கு இல்லையா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், எல்லாத்துக்குமே ரெக்ரூட்மெண்ட் இவங்க தான் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது. கான்ஸ்டபிள் செலெக்ஷனாக எப்படி, எஸ்ஐ செலெக்ஷனாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அதுக்கு ரிட்டன் டெஸ்ட், எஸ்ஐ இதுக்கு இருந்தால் ரிட்டன் டெஸ்ட், அப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதுக்கப்புறம் இன்டர்வியூ, அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட். இந்த மாதிரி எஸ்ஐ செலெக்ஷன். இப்போ நானும் டைரக்ட் எஸ்ஐயாக தான் 1979இல் செலெக்ஷன் ஆனோம். அப்போ என்ன பண்ணாங்க, யூஎஸ்ஆர்பி கிடையாது, TNPSC Tamil Nadu public service commission மூலமாக அப்போது சிஎம்ஆர் இருந்த எம்ஜிஆர் அவங்க உத்தரவு போட்டு டிஎன்பிஎஸ்சி மூலமாக நாங்கள் செலெக்ஷன் ஆனோம். அவங்க இதே மாதிரி தான் முதல்ல பரீட்சை வச்சாங்க.
அப்போ தான் நீங்கள் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அதில் தான் உள்ளே போகிறீங்க.
ஆமாம், சப் இன்ஸ்பெக்டர் அதான் டைரக்ட் சப் இன்ஸ்பெக்டர். கான்ஸ்டபிள்லேருந்து ப்ரொமோஷன் ஆகி சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறது வேறு, டைரக்ட் எஸ்ஐ அப்படிங்கிறது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படிம்பாங்க. அதில் வந்து 1979 பேட்ச்னா அந்த பேட்சில் வந்து 325 பேர் அது மாதிரி செலெக்ஷன் ஆகும். எப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டு, இப்போ அதே தான் இதுலேயும் நடக்கும். அந்த அறிவிப்பு வெளியிட்டு அதன்படி அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் ஒரு குறிப்பிட்ட டேட்டில் நடத்துவாங்க. அப்போது வந்து நாங்கள் 25,000 பேர் ரிட்டன் எக்ஸாம் எழுதணும். போஸ்ட் வந்து 325 போஸ்ட் தான் அதில்.
அப்போ இவ்வளோ பெரிய காம்படிஷன்
ஆமாம், 1979.
எம்ஜிஆர் பீரியட்ல அப்போவே நீங்கள் எஸ்ஐயா உள்ளே போகும்போது இவ்வளோ காம்படிஷன்.
ஆமாம், இப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்னு பாருங்கள்.
ஓகே,
25,000 பேர் எழுதணும். அதில் வந்து 16,000 பேர் ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டோம். அந்த 16,000 பேருக்கும் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வச்சாங்க. அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் 6,000 பேர் பாஸ் பண்ணாங்க,
16,000த்தில் 6,000 வருது.
பாதி. இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படிங்கிறது என்ன, running, high jump, long jump, shot put, rope climbing, cricket ball throwing, இது மாதிரி 8 ஈவெண்ட் இருக்கும். அதில் ஏதாவது 5 ஈவெண்ட் நம்ம எடுக்கணும். ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் மேக்ஸிமம் 3 ஸ்டார்ஸ்.
நம்மளுடைய செலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அந்த 8 நம்ம எடுத்துக்கணும்.
அந்த 8ல் 5ங்கிறது நம்மளோட செலெக்ஷன்.
ஃபஸ்ட்டு போனோம்னா ஹைட்டு வெயிட்டில் இது பண்ணுவாங்க, அதில் கரெக்டாக இருக்கணும். அப்புறம் மூச்சு இழுக்கிறதுல 5 சென்டிமீட்டர் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் உள்ளே அனுப்புவாங்க.
ஓகே,
அதில் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த 8ல் 5 ஈவெண்ட்டு நம்ம எதுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஈவெண்ட்டில் ஒன்று ஒன்றுக்கும் மேக்ஸிமம் 3 ஸ்டார்ஸ். இப்போ ரோப் கிளைம்பிங்கில் மேலே வரைக்கும் கிடை போயிட்டாங்கன்னா 3 ஸ்டார், ஒரு குறிப்பிட்ட இது வந்தால் 2 ஸ்டார், அதை விட கம்மியாக வந்தாங்கன்னா 1 ஸ்டார். இது மாதிரி இந்த ஸ்டார் அடிப்படையில் இவங்களுக்கு அந்த ரேங்கிங் கிடைக்கும். இந்த 5 ஈவெண்ட்டில் அதிகமாக ஸ்டார் 5 3 15 ஸ்டார் மேக்ஸிமம் ஒருத்தர் எடுத்தால் மேக்ஸிமம் 15 ஸ்டார் எடுக்கலாம்.
அதில் எடுத்திருக்கவங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. பரீட்சையில் மார்க் எடுத்தது. இதில் ரெண்டுலேயும் பாஸ் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ. இந்த 6000 பேருக்கு இன்டர்வியூ வச்சாங்க. டிஎன்பிஎஸ்சி மெம்பர்ஸ்லாம் உட்காந்து ஒவ்வொருத்தருக்கும், அதாவது கிட்டத்தட்ட 20 பேருக்கு ஒருத்தர், 6000ல் 300. அதை இன்டர்வியூவில் கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க. 4-5 மெம்பர் இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்பார், அடுத்த இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்பார், இன்னொருத்தர் கேட்பார். இப்படி 5 பேர் வரைக்கும் உட்காந்து கேட்பாங்க. கேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒன்று ஒன்று கேள்விக்கு மார்க் போடுவாங்க. மார்க் போட்டு இந்த மூணையும் கன்சிடர் பண்ணி இவங்க ஒரு ரேங்க் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதில் யார் அந்த 300 பேர் வராங்களோ அந்த 325 பேர் மட்டும்தான் செலக்டட். செலக்டட்னா அவங்கள வந்து அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஜிஹெச், ஸ்டான்லி, ராயப்பேட்டா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க ஒன்று ஒன்றா செக் பண்ணுவாங்க. கண், மூக்கு, காது எல்லாம் செக் பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து ஃபிட்டுன்னு கொடுத்தா தான் ட்ரைனிங் போகும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ட்ரைனிங்க்கு வர சொல்லி ஆர்டர் போடுவோம்.
ஓ, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறமே தான் நம்ம வந்து அடுத்து போலீஸை சேர்ந்துட்டோம்.
ஆமாம், சேர்ந்துட்டோங்க. ட்ரைனிங் காலேஜில் போய் என்னைக்கு என்ட்ரி ஆகிறோமோ, ஆர்டர் கூட நம்ம ஆர்டர் கொடுத்தா நம்ம சேர்ந்துட்டோம்ல.
என்ட்ரி ஆனாதான் சேர்ந்துட்டோம். ஓகே
அங்கே போய் என்னைக்கு உள்ள என்ட்ரி என்ரோல் ஆகிறோமோ, உள்ள என்ட்ரி ஆகி போகிறது தான் நம்ம போலீஸுக்கு ட்ரைனிங்க்கு வந்திருக்கோம்.
ஓகே.
அப்புறம் ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து ஒரு 2.5 years, 1 year அங்கேயே ட்ரைனிங் காலேஜில் இருந்து லா காலேஜ், லா அங்கே வந்து ஒரு வருஷம் ட்ரைனிங்கு.
போலீஸ் அகாடமிலே இருக்கணும்.
அந்த ஒரு வருஷத்தில் வந்து பெரேடு மற்றதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து லா கிளாஸ், சட்டம் என்னென்ன சட்டம், அதை எப்படி அமல்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு லா கிளாஸ் நடக்கும்.
Okay
இது இதில் பாஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் ஒரு ஸ்டேஷனோட அட்டாச் பண்ணுவாங்க. அப்போல்லாம் எஸ்ஐ தான் ஒரு ஸ்டேஷனுக்கு SHO, station house officer.
okay okay
அப்போது அந்த எஸ்ஐ ஒரு ரெகுலர் எஸ்ஐ இருப்பார், அது கூட ட்ரைனிங் எஸ்ஐ, ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் எஸ்ஐன்னு பேர். ஒரு 6 மாதம் அங்கே. அப்போ எல்லா விதமான காவல்துறையில் காவலர்கள் செய்யக்கூடிய, அதாவது சென்ட்ரி டியூட்டி, அப்புறம் வந்து பீட்டு போகிறது, அப்புறம் சமன் சர்வ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா பணிகளும் ஒவ்வொரு வாரம் கொடுக்கப்படும் இந்த 6 மாதத்தில்.
okay okay
அது முடிச்சதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ட் ஸ்டேஷன் சொல்லி ஒரு ஸ்டேஷன், ஒரு எஸ்ஹெச்ஓ, ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸராக நியமிப்பாங்க. அதில் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க. ஆக ஒரு வருஷம் ட்ரைனிங், 6 மாதம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங், ஒரு வருஷம் இண்டிபெண்டன்ட் ஸ்டேஷன், டோட்டலாக 2.5 இயர்ஸ்.
okay
அந்த 2.5 வருஷம் முடிஞ்ச அப்புறம் அந்த ஒரு வருஷம் ப்ரொபேஷன் பீரியடும்பாங்க. அப்போ ப்ரொபேஷனரி எஸ்ஐம்பாங்க. அந்த ஒரு வருஷத்தில் என்ன முடிஞ்ச அப்புறம் எஸ்பி வந்து டிஐஜி வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்ப்பாங்க.
okay
என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு, கரெக்டாக பண்ணியிருக்காரா, என்னென்ன கேஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு, இதெல்லாம் கண்டுபிடிக்காம விட்டுருக்காரு, இதெல்லாம் லேப்ஸ் இருக்குன்னு பார்த்து நல்லா இருந்தால் ப்ரொபேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு எழுதிட்டு போயிடுவார்.
ஓகே
அப்போ தான் நம்ம முழுமையான எஸ்ஐ ஆகிறோம்.
ஓகே.
இல்லை ப்ரொபேஷன் வந்து சரியாக இல்லைன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அப்படி 2 வாட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி சரியில்லைன்னா வெளியே கூட அனுப்பிச்சிடலாம்.
என்ன சார் சொல்கிறீங்க? இவ்வளோ கஷ்டப்பட்டு 2.5 வருஷம் ப்ராக்டிஸ் எல்லாம் ட்ரைனிங் எல்லாமே எடுத்து அதன் பிறகு ப்ரொபேஷன் பீரியடில்
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆமாம் கூட வெளியே அனுப்பலாம். இதுதான் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அதுக்கு ஒரு நீண்ட விளக்கம்.
இவ்வளோ ப்ராசஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி எஸ்ஐ தேர்வில் வந்து ஒரு முறைகேடுகள் வந்து நடக்கும்? ஆனால் இவங்க வச்ச குற்றச்சாட்டு வந்து கிட்டத்தட்ட இந்த ஆட்சியில் எஸ்ஐ போஸ்டிங் வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பணம் வாங்கிட்டு போடுற மாதிரி அந்த சுச்சுவேஷனை குறிக்கிற மாதிரியே இருக்கு. இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் போடலை அப்படிங்கிறது.
இல்லை, இட ஒதுக்கீடு அடிப்படைங்கிறது வேற விஷயம். எப்படின்னா, அதாவது பிசிக்கு இத்தனை பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்டிக்கு இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒதுக்கீடு இருக்குது.
ஓகே.
அதில் உள் ஒதுக்கீடும் இருக்குது.
General category, BC, MBC, SC, ST எல்லாமே. ஓகே.
அதில் வந்து
பிசிஎம், எஸ்சி உங்களுக்குலாம் உள் ஒதுக்கீடு மாதிரி அது இருக்கு.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை பெர்சன்டேஜ்னு இருக்குது.
ஓகே.
நீங்கள் செலெக்ஷன் ஆகையில் அந்த அவங்களுக்கு அந்த பெர்சன்டேஜ் கொடுக்கணும். அதுதான் சட்டம்.
இப்போ பிசிக்குள்ளே இஸ்லாமியர்களுக்கும் 3.5 இருக்குன்னா அந்த 3.5க்கு அந்த நம்பர்ஸ் வந்து வரும், இத்தனை போஸ்டிங் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், அத்தனை பேர் அதுலேருந்து எடுத்து போடணும்.
ஓகே
இதில் ஏதோ விட்டு போச்சு அப்படின்னு இவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. இவங்க சுட்டி காட்டினாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த தேர்வர்கள், அதாவது அப்ளை பண்ணவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஹைகோர்ட் வந்து நேரடியாக அவங்க நேர்பார்வையில் இவங்களை கூப்பிட்டு கேட்டு விசாரித்து இவங்களை பதில் சொல்ல சொல்லி அவங்க தனியாக அதுக்குன்னு சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டு அதன்படி ஃபார்ம் பண்ணி அதற்கு அப்புறம் தான் அவங்களோட ஒப்புதலின் பேரில் தான், ஹைகோர்ட் ஒப்புதலின் பேரில் தான் இவங்க லிஸ்ட்டை வெளியிடுறாங்க, யாரெல்லாம் செலெக்ஷன் ஆகியிருக்காங்கன்னு.
ஓகே.
அதனால் இவங்க பேரில் தனிப்பட்ட முறையில் கோவப்படுறதுக்கு அதில் எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா இவங்களோட டியூட்டியே அதுதான். மெம்பர் செக்ரட்டரி அப்படிங்கிறது வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு சேர்மன் இருக்காங்க, சேர்மனுக்கு அடுத்த ரேங்கில் இவங்க இருக்காங்க. அப்போது எதுக்குன்னா இது மாதிரி ஏதாவது குறைபாடுகள் இருந்துடக்கூடாது, அதை சுட்டி காட்டணும், அதை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஒருவேளை அவங்க கவனிக்காம விட்டா கூட இவங்க அதை கவனித்து அவங்க கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் அது அவங்களோட டியூட்டி தான். அதுக்கப்புறம் இதெல்லாம் தாண்டி அடுத்த ஸ்டேஜ் நம்ம காவல்துறையை தாண்டி கவர்மெண்ட்டை தாண்டி கோர்ட்டுக்கே போயாச்சு, ஹைகோர்ட்டுக்கு. ஹைகோர்ட்டு கொடுத்த டைரக்ஷன் பிரகாரம் அவங்க என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பண்ணி தான் அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் தேர்வர்களே ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்க செலெக்ஷனே ஆகலை, அப்பவுமே ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ தவறு நடந்திருந்தா எத்தனை பேர் ஹைகோர்ட்டுக்கு போயிருப்பாங்க, எத்தனை பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாவது, மேடம் வந்து அங்கே வந்து டிபார்ட்மெண்ட்டில் அவங்களோட கஷ்டங்கள், அவங்க ஒரு அதிகாரி, IPS officer, lady officer, senior officer, அவங்களுக்குள்ள சில கஷ்டங்கள், அவங்க ரூம் தீப்பிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது உள்ளே வந்து ஒரு உணர்வு இருக்கும். அதை வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காங்க, தப்பு இல்லை. அது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நடக்குது. இது எப்படி வெளியே வந்தது? இது கான்ஃபிடென்ஷியல் ரெக்கார்டில் அவங்க கொடுத்தது வந்து இவங்க போய் இவரை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாங்களா, இல்லை ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தாங்க?
இப்போ காவல்துறை அதிகாரிகளுக்குள் இல்லாத ஒழுக்குமுறைகள் இருக்கா?
கிடையாது. டிஜிபிக்கு ஹோம் செக்ரட்டரி மேலே உள்ள அதிகாரிங்க அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அவங்க அதை விசாரிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் வருது, இப்போ வந்து எப்படி வருது அப்படிங்கிறது தெரியல. இது கான்ஃபிடென்ஷியல் மேட்டர். இதில் வந்து அவங்க சரியான முறையில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவங்க அடுத்த மேலதிகாரிகிட்ட போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவங்களுக்கு உண்மையிலே வந்து திருப்தி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில். ஆனால் கான்ஃபிடென்ஷியல் மேட்டர் எப்படி வெளியே வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இப்போ எதிர்க்கட்சிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து சிபிஐ விசாரணை வேணும், ஒரு பெண் ஏடிஜிபிக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, அவங்களே வந்து இவ்வளோ பெரிய உயரதிகாரியாக வந்திருக்கிறாங்க, அவங்களை கொல்ல செய்து நடந்தது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் இதை எப்படி அணுகுறீங்க சார்?
இப்போ அரசியல்வாதி
உயர் அதிகாரிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு அழுத்தங்கள் கொலை மிரட்டல் அளவுக்கு வந்து சதி வேலையை வந்து வருதான்?
இல்லை, வித்தின் the department அவங்க வந்து அவங்களோட குறைகளை அவங்களோட உணர்வுகளை தெரியப்படுத்துகிறாங்க மேலதிகாரிக்கு. இது வந்து வெளியே கொண்டு வந்து அரசியல்வாதிகள் கைக்கு போய் அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க? எதிர்கட்சிகள் எப்போதுமே கவர்மெண்ட்டுக்கு எதிராக என்ன பண்ண முடியும், என்ன நமக்கு கிடைக்குது லூப் ஹோல் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் சரி சரியில்லைங்கிறதுக்கு நான் வரல, அரசியலுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. நான் சொல்கிறது என்னன்னா, இவங்க அதிகாரி, உயர் அதிகாரி, லேடி அதிகாரி, அவங்களோட ஃபீலிங்ஸ், அவங்களோட கஷ்டங்கள், அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கதா டிஜிபி பதில் சொல்லியிருக்காரு. அந்த டிபார்ட்மெண்ட், அதாவது யூஎஸ்ஆர்பியும் பதில் சொல்லியிருக்காங்க. இதில் அவங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா அடுத்தது அவங்க எங்கே மூவ் பண்ணணுமோ, எந்த அதிகாரிகிட்ட பார்த்து கொடுக்கணுமோ, யாரை பார்த்து கொடுக்கணுமோ, அது உள்ள சட்டப்படியான அந்த நடவடிக்கைகளை அவங்க எடுக்கலாம்.
ஓகே.
இதில் வந்து சரியான முறையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
அதே சமயம் இந்த ஆபீஸ்ல வந்து மின்கசிவு ஏற்பட்டு தான் வந்து அந்த தீலாம் வந்து பரவிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 31 சாட்சியங்களின் வாக்குமூலங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இப்ப kalpana nayak இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்?
இப்போ ஒரு வழக்கு விசாரணை அப்படின்னா, இப்போ தீ பிடிச்சது அப்படின்னா அது யார் ஃபர்ஸ்டில் பார்த்தாங்க, யார் தீயணைப்பு துறையிலேருந்து யார் வந்தாங்க, அவங்களெல்லாம் விசாரிக்கணும்ல, அவங்களாம் சாட்சி தானே.
இதனுடைய விளக்கம் வந்து ஏற்புடையதா?
இப்போ தீயணைப்பு துறையிலேருந்து ஒரு 10 பேர் வராங்கன்னா இங்கே தீ அணைக்கிறதுக்கு, அதில் யார் பெரிய அதிகாரி, எப்படி அவங்களுக்கு கால் கிடச்சிது, அவங்க வந்து அணைச்சாங்களா, அணைச்சப்போ அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க, அவங்களோட ஃபைண்டிங்ஸ் என்ன, இது முதல்ல பார்த்தவர் யார், அவர் என்ன பார்த்தாரு, அவர் யாருக்கு தெரியப்படுத்தினாரு, அவர் யாருக்கு தெரியப்படுத்தினாரு, அதுக்கப்புறம் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் வந்துடுவாங்க. அவங்க வந்தவங்க அவங்களோட கண்டுபிடிப்பு என்ன, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு, அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட்டு பார்த்துருப்பாங்க.
ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து பார்த்துருப்பாங்க.
அதில் ஒவ்வொருத்தரோட எல்லாம் இதுதான் சாட்சியங்கள். அதாவது அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட் மட்டும் சாட்சி இல்லை, அவங்களோட வாக்குமூலங்களும் சாட்சிகள் தான். அப்போ உயரதிகாரி இவங்களுக்கு தகவல் சொன்னாங்கல்ல, அவங்க உங்கள் ரூமில் தீ பிடிச்சிருச்சு நீங்கள் வர வேண்டாம்னு சொன்னாங்களே, அவங்களையும் ஒரு சாட்சியாக விசாரிச்சிருப்பாங்க. அதுதான் 31 சாட்சிங்கிறது.
முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் வந்து காவல்துறை வந்து இருக்கு. இப்போன்னு மட்டும் இல்லை, எப்போதுமே வந்து முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் வந்து காவல்துறை வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவருக்கு கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையிலே இது மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது என்ன நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்?
இதில் முறையான விசாரணை நடந்தது தவறுதா இல்லையாங்கிறது முறையான விசாரணை வேணும்.
ஒரு சார்ஜ் ஷீட் வேணும் அப்படின்னு.
ஆமாம், இல்லை சார்ஜ் ஷீட் இல்லை, முறையான விசாரணை, உண்மை என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வேணும். ஏற்கனவே விசாரிச்சிருக்கா சொல்கிறாங்க, இருந்தாலும் இன்னொரு ஏஜென்சி வச்சு கூட விசாரிச்சிடலாம். ஏன்னா பாதிக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய புகார் கொடுத்தவங்க வந்து ஒரு லேடி ஆஃபீஸர், ஒரு senior officer, direct IPS officer. அப்போ அவங்களுக்கும் மனசில் ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது என்ன உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறத அவங்கள கிளியர் பண்ணணும். அதுக்கு சரியான முறையில் ஒரு விசாரணை பண்ணி அதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும்.
ராணிப்பேட்டை சிப்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தின் மீது வந்து பெட்ரோல் குண்டு வந்து வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
அதாவது ராணிப்பேட்டையில் சிப்காட் காவல் நிலையம் இரவு நேரத்தில் 12 மணிக்கு அந்த கேட்டெல்லாம் பூட்டியிருக்காங்க. கிரில் கேட்டை பூட்டிட்டு உள்ளே இருக்காங்க. அப்போது பைக்கில், பல்சர் பைக்குன்னு சொல்கிறாங்க, 2 பேர் வந்து அந்த பெட்ரோல் வெடிகுண்டை வந்து அந்த கேட்டு மேலே வீசிட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. தகவல் கிடச்சி சத்தம் கேட்டு உள்ளேருந்து வெளியே வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு கொண்டு ஓடிட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. இப்போ அதில் வந்து 3 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து காவல்துறையை தாக்க முயற்சி பண்ணி அவர் காலில் சுடப்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதாவது காவல்துறை மேலே உள்ள ஒரு பயம், தவறு செஞ்சால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. சட்டம், நீதிமன்றம் அது மேலேயும் பயமே இல்லை. என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சினிமாக்கள், மீடியாக்கள் காவல்துறையை ரொம்ப மட்டமாக காட்டுறாங்க. காவல்துறையில் கெட்டவங்க இருக்காங்க, எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. இப்படி அந்த மாதிரி கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காட்டி காட்டி கடைசியில் அது காவல்துறை மேலே உள்ள அந்த இமேஜே கெட்டு போகுது. காவல்துறைனா கெட்டவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இளைஞர்கள் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கிண்டியில் ராஜ்பவன் மேலே ஒருத்தர் வெடிகுண்டு வீசினார், பெட்ரோல் வெடிகுண்டு, கருக்கா வினோத்.
கருக்கா வினோத்.
அவரை அங்கேருந்த காவலர்கள் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவர் ஜெயிலில் தான் இருக்கார். அவரோட பழைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தேனாம்பேட்டை ஏரியாவில் தான் அவர் குடியிருக்காரு. தேனாம்பேட்டை காவல் நிலையம் மேலேயே வெடிகுண்டு இதே மாதிரி பெட்ரோல் குண்டு வீசியிருக்காரு. அந்த வழக்கம் இருக்கு. அந்த வழக்கில் அவருக்கு தண்டனை கொடுத்து உள்ளே போயிருந்தா ரெண்டாவது வந்து இதை பண்ணியிருப்பாரா கணவர் மாளிகையில்? அதோட பெரிய விஷயம், 2 நாளைக்கு முன்னாடி அவரை கொண்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. என்னை ஜாமீனில் விடுங்கன்னு சொல்லி கேட்டு நீதிபதி கிட்ட தகராறு பண்ணி தான் செருப்பை காட்டி நீதிபதி மேலே வீசுறாரு. அவர் டேபிளில் போய் விழுந்துருக்கு. அப்போது அவருக்கு வந்து காவல்துறை மேலேயும் பயம் இல்லை, நீதிமன்றத்து மேலேயும் அந்த நீதித்துறை மேலேயும் மரியாதையும் பயமும் இல்லை. அப்போது இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க? என்னன்னாலும் செய்யலாம், ஜனநாயகம்னா என்னன்னாலும் பண்ணலாம். அதே மாதிரி தவறு செஞ்சால் அவங்களுக்கு தண்டனைங்கிறது உடனே கிடைக்காம ரொம்ப லேட் ஆகிறதுனால தான் அவங்களுக்கு இந்த தைரியம் அதிகமாகுது. அதனால் இதெல்லாம் தடுக்கப்படக்கூடிய விஷயம். அவங்களுக்கு கடுமையான தண்டனை கூடிய விரைவில் வாங்கி கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். நீதிமன்றம் மூலமாக வருஷக்கணக்கில் போய் அவங்க ஜாமீன் கொடுத்து வெளியே போய் அவன் இதே மாதிரி இன்னொரு அஃபென்ஸ் பண்ணி வராமல் உள்ளே இருந்து அந்த கேஸை முடிச்சுட்டு வரட்டும். அதாவது ரவுடிசம் அப்படிங்கிறது வந்து ஒடுக்கப்படணும் அப்படின்னா காவல்துறை கொஞ்சம் தைரியமாக நடவடிக்கை எடுக்கணும், நீதித்துறை சப்போர்ட் பண்ணணும், அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணணும். இது மூன்றும் சேர்ந்தாதான் நிச்சயமாக தவறு செய்கிறவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். அந்த பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. நிச்சயமாக அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.